இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பூ பூத்துருக்காங்க. கீரை கொஞ்சம் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். அடுக்கு செம்பருத்தி இதில் பாருங்கள், இன்றைக்கி ஏழு ஏழு பூ பூத்துருக்காங்க. அடுத்தது பன்னீர் ரோஸில் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க இன்றைக்கி. இங்கே ஒரு ரெண்டு பூ இருக்குது. இதில் சந்தன கலரு செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு நாலு பூ இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், இந்த சந்துக்குள்ளே இருக்குது. இதே சந்தன கலர்லேயே பாருங்கள், ரெட்டு கலரு பூவும் வருது. இது சந்தன கலரு, இது ரெட்டு கலரு. இது எப்படின்ட்டு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் ஒரே செடி தான். இங்கே பாருங்கள், கீழே இருந்து பாருங்கள், ஒரே செடியில் தான் ரெட்டு கலர் பூவும் விடுது, சந்தன கலரும் விடுது. அடுத்தது செவன் டே ரோஸ். இதில் பாருங்கள், ஒரு பூ பூத்துருக்காங்க, இதை பறிச்சிக்கலாம். நாலு பூ இருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், தேனி எல்லாம் தேன் எடுத்துகிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் ஒன்று இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த செடிங்க நல்லா தான் இருக்குதுங்க. இந்த ரோஸ் பாருங்கள், இதில் இது நாளைக்கு தான் பறிக்க முடியும். பாரிஜாதம் ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இங்கே ஒரு பாரிஜாதம், இது சாயங்காலம் தான் பூக்குங்க. இப்போவே பாருங்கள், ஓரளவுக்கு பூத்த மாதிரி இருக்குது. ஒரு ஆறு மணிக்கு நல்லா பூத்துரும். நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. முல்லைச்செடியில் நிறைய அரும்பு எடுத்து இப்போ தான் பூக்கள் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. இதில் பாருங்கள், ஒரு கொத்தாக இருக்குது பூ, முல்லைப்பூ. இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது பிஞ்சி. இருவாச்சி மல்லி, இதுலேயும் கொஞ்சம் பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். கீழே இருந்த இருவாச்சி மல்லி வந்து ஒரு அக்கா வந்து கோயிலுக்கு பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு அக்கா கோயிலுக்கு பறிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, வீடியோ எடுக்கலை, டைம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நேற்றுட்டு பூவுங்க.
கீரை இருக்குங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பறிச்சிக்கலாம். பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சா நல்லாயிருக்கும். இது வந்து சாரணக்கீரை. நம்ம தோட்டத்தில் இயற்கையான முறையில் விளைஞ்ச கீரை. இதெல்லாம் ரெண்டு முள் கத்திரி வச்சுருக்கேங்க. இது அவ்வளோதான், வேரோடு பிடுங்கிடலாங்க. சத்துக்களெல்லாம் இழுத்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், ரெண்டு கத்திரி வச்சுருக்கேன். இது வந்து முள்ளு கத்திரி, நல்லா பெரிய பெரிய கத்திரியாக வரும். இதில் ஒரு கீரை இருக்குது பாருங்கள். இதுலேயும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். வேரோடையே பிடுங்கிடுறேன். இது குப்பைக்கீரை, இது ஒரு கீரை. எல்லா ரக கீரையும் இருக்குங்க கலந்து. இதில் ஒரு கீரை இருக்குது பாருங்கள். இதையும் வேரோடையும் பிடுங்கிக்கலாம். இந்த ரோஸ் செடியிலையும் பாருங்கள் இருக்குது. இதையும் பறிச்சுக்கலாங்க. இந்த வாரத்தில் தான் கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். வீட்டில் வேஸ்ட்டாக போன காப்பித்தூளும் பஞ்சாமிர்தம் கழுநீர் தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேங்க. ஷார்ட்ஸில் தான் போட்டேன். இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு கட்டு கீரைக்கு மேலேயே கிடச்சிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் அந்த வேஸ்ட்டாக இருக்கிற டப்பாவிலெல்லாம் அப்படியே கீரை விட்டு வச்சுருந்தேன். பூ எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. கத்திரிக்காய் கொஞ்சம் கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.